ஏ சபரி அண்ணா, என்னண்ணா பண்ற? சாப்பிட்டியா? ஆ, நானும் சாப்பிட்டேன். இப்பதான் சாப்பிட்டேன். என்ன ஒரு சிரிப்பு, என்ன ஒரு சிரிப்பு! பிள்ளைங்களாம் நல்லா இருக்கா? பிள்ளைங்களாம் நல்லா இருக்கா? பெரிய பாப்பா நல்லா இருக்கா? ஏதாவது சவுண்டு கேக்குதா? என்ன ஒரு ஆனந்தம் இந்த கரடி. ஆமா, உன்னை பார்த்தோன்னே சந்தோஷம். ரொம்ப நாள் ஆச்சுல்ல. நம்மளாம் பேசி ரொம்ப நாள் ஆச்சுல்ல. அனைவரும் நலம். Super super super. Hi hi hi. வாங்க, வணக்கம். நம்ம நட்புகள்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அஞ்சுமா என்னாச்சுன்னே தெரியல. அஞ்சு நல்லா இருக்காளா என்னன்னு தெரியல. பேசுனியா? ஆமாலே, ஆமா ஆமா, ஆமாலே ஆமாலே. ஏலே, அவரு நல்லா இருக்காரா? அவர் பேர் என்ன? ஐயோ, மறந்து போச்சே. ஐயையோ, நம்ம ஃப்ரெண்டு. இல்லலே, பேசலையா? சரி சரி, என்னாச்சுன்னே தெரில. ம். சரி, நம்ம ஃப்ரெண்டு சரவணன் நல்லா இருக்காரா?
ம். சரவணன். ஆ சரவணன்லே சரவணன். ஆமா, சரவணன் நல்லா இருக்காரா? கேட்டேன்னு சொல்லு. அன்பே சிவம். எனக்கு அது மட்டும் தான் ஞாபகம் இருக்கு. பேர் ஞாபகம் இருக்கு. வந்துருச்சு ஞாபகம். கேட்டேன்னு சொல்லு. கேட்டா அவங்க வீட்ல தரமாட்டாங்க. விசாரிச்சதா சொல்லு. ஏல இப்பெல்லாம் லைவே போடுறது இல்லையா நீ? ஆ நல்லா இருக்காருலே. நல்லா இருக்காரா? Okay okay, super super. லைவே போடுறது இல்லையா? லைவே எனக்கு காட்ட மாட்டேங்குது உன்னோட லைவு. போட்டா நைட்டில் போடுற, அது சைலண்ட் லைவு. பகலில் போட்டால் தானே வந்து பேசுவாங்க. யாரோ இன்னொருத்தர் பார்க்குறீங்க, ஏன் உள்ளே வந்து பேசினா என்ன? இப்போ தான் சாப்பிட்டேன், ஏப்பம் வருது. ஏப்பம். ம். பேசி ஒன்றும் சாதிக்க போகிறது இல்லை, அதான். ஏல உனக்கு காசு வர்றது இல்லையா யூடியூப்பில்? ஏலே நான் தான் சரவணன்ல. ஏய் என்ன ஐடி மாற்றிட்டீங்களா? நீங்கள் சரவணன்னா நான் நம்ப மாட்டேன். அன்பே சிவன் தானே போட்டிருக்கோம். அன்பே சிவன் தானே போட்டிருக்கோம். இது என்ன வேற ஏதோ போட்டிருக்குதே. தங்க எனக்கெல்லாம் இல்லையாம்ல. ஏல என்னாச்சு? நல்லா தானே பண்ணிக்கிட்டு இருந்த இன்னைக்கு. ஆச்சவசலாம் ஏறிச்சே. என்னெல்லாம் சொல்கிற இப்படி? உனக்கே இல்லைன்னா அப்போ எங்களுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்ட? சரவணன் நீங்களா? உனக்கெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே. எனக்கு வேணாம்ல, விசாரிச்சதா தான் சொல்ல சொன்னேன். ம். விசாரிச்சதா தான் சொல்ல சொன்னேன் உன்னைய. எனக்கு வேணாம், அப்புறம் நான் அழுதுருவேன். ஏ வெயிட்டு வர சொல்லலை, சொல்கிறேன்ல. ஆ ஆ சரி சரி, வர சொல்லு வர சொல்லு. அப்போ முன்ன வந்தது சரவணன் சொன்னது, அப்போ அது யாரு? ஏல என்னை ஏமாத்துறீங்களா? யாரில் அது ஏமாத்துறது? நான் நாமக்கல்லில் கொன்றுவேன்.
ஏலே மக்கா, என்ன பண்றேலே? சாப்பிட்டீங்களாலே? சாப்பிட்டாச்சுலே. உன் பேர் சொல்லுலே. ஏலே, உன் பேர் சொல்லு.
சாப்பிட்டோம்.
உன் பேர் சொல்லுல. பேர் எழுத வரமாட்டேங்குதா? நீ சரவணன் இல்லைன்னு எனக்கு தெரியும்ல, தெரியும்ல. ஏய், அதெல்லாம் கூட்டம் அந்த இடத்துல. ஏய் ஏய் பாப்பா பாப்பா.
என்ன? இந்தா.
ம், அதுவும் தான். ம், ம், ம். ம், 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 ம். ஏலே மக்கா, நான் தான் சா தங்கச்சரவணன்ல ரகுமான் அண்ணன் ஊர்ல. அப்படியா? அப்படி சொல்லுங்க. நாங்க நான் எ- எங்க சரவணன்னு நினச்சேன். நீங்க தங்க சரவணனா? Okay okay okay. Rahman அண்ணன் ஊரா? Super super. அண்ணன் எங்க ஆளையே காணோம். நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?
சூப்பரா சூப்பர்.
ம்.
அவன் தூங்க மாட்டான்.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
பதினோரு மணிக்கு தானே எந்திரிக்கிறான்.
நான் சாப்பிட்டேன். நான் நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நாங்க சும்மா சபரி அண்ணாகிட்ட அப்படிதான் விளையாடுவோம். அ சின்ன பையன் தான் இருந்தாலும் அண்ணான்னு சொல்லி விளையாடுறது. ஏலே அண்ணா அப்படின்னு. அதனால அப்படிதான் விளையாடுவோம். நல்லா பேசுவாரு. நல்ல பையன். <laughs> ம்.
அதெல்லாம் ஒரு காலம். அதெல்லாம் ஒரு பழைய நட்பு. எங்க பிள்ளைங்கலாம் இன்னும் வரல. எங்க பிள்ளைங்கலாம் நல்லா பேசும். ஐடி மாறிட்டா, அதனால கண்டுபிடிக்க முடியல அவங்களால. லைவ் போட்டா ஒரு பத்து பேர் ஓடியாந்துருவாங்க. அதெல்லாம் ஒரு சப்போர்ட் பண்ண காலம். மலரும் நினைவுகள். எனக்கும் உங்க ஊரு பாச தெரியுமிலே. அப்படியால தெரிஞ்சா சரியில்ல. நாங்கெல்லாம் பாசக்காரங்கள. ஆமா ஆமா. பாண்டிச்சேரி குமரகுரு வாழ்க வளமுடன். இனிய மதிய வணக்கம். ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க ந- நீங்க நல்லா இருக்கீங்களா? Okay okay. மதிய வணக்கம், மதிய வணக்கம் குமரகுரு. நான் சும்மா சும்மா தமாசுக்கு பேசுவோம். நாங்கள் அப்படிலாம் பேச மாட்டோம். வாங்க போங்கன்னு தான் பேசுவோம். சும்மா தமாசுக்கு அப்படி பேசுவோம். ஏலே என்னல அப்படின்னு. குமரகுரு சாப்பிட்டீங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா குமரகுரு? நல்லா இருக்கீங்களா?
அம்மா லைட் ஆஃப் பண்ணிட்டா இல்லை பேசுறியா?
பேசிட்டா பண்ணிட்டேன்.
போய் படுத்துரு.
பாடு பாடு. பாப்பா இந்த லைட்டை ஆஃப் பண்ணிடு. லைட் வேணாம். ஸ்ரே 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 லைட் ஆஃப் பண்ணுமா? ம், எங்கப்பா ஒருத்தர் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த ஒருத்தரும் கமெண்ட் போட மாட்டேங்கிறீங்க. பாட்டு சவுண்ட் ஏதாவது கேக்குதா? ம் கேக்குதா கேக்குதா கேக்குதா?
கேக்குதா? கேக்குதா? கேக்குதா? டன் டன் டடன். பூமி என்ன சுத்துதே, பூம நெஞ்சி கத்துதே, ஓ முன்னாடி சுக்கிறேன், கையை கட்டி நிற்கிறே. நான் மதிய உணவு சாப்பிட்டு விட்டேன். நான் வெளியில் இரண்டு பரோட்டா ஒரு ஆம்லேட் சாப்பிட்டேன். வீட்டில் வந்ததும் தயிர் சாதம் மற்றும் பீட்ரூட் பொரியல் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன என்ன உணவு சாப்பிட்டீர்கள்? நான் ஊறுகாய் போட்டு எண்ணெய் போட்டு சாப்பாடு போட்டு சாப்பிட்டுட்டேன். எதுவும் செய்யலை. நேற்று சிவராத்திரியில் நான் தூக்கம், சிம்பிளாக சாப்பிட்டாச்சு. எங்கே யாரையும் காணோம். சரி, நானும் லைவை கட் பண்ணுறேன். யாரையும் காணோம்.
தூக்கம் வருது, தூக்கம். மியூசிக் கேட்குது. மியூசிக் கேட்டா காப்பிரைட் வரும். ஓகே, கட் பண்ணுறேன். நைட்டு பேசுகிறேன். அப்படியா? வீடியோ பார்த்தீங்களா? நன்றி நன்றி, மிக்க மகிழ்ச்சி குமரகுரு. நன்றி நன்றி. அருமையாக இருக்கா? நன்றி நன்றி.